சனியனுங்க உடலுறவு கொள்றீங்களே, ஒரு காண்டத்தை போட்டு கருப்பு கருத்தத்திலிருந்து தப்பிக்கலாம்ல, அது கிடையாது. இவர் அழகில் மயங்கி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வச்சிருந்தார். வச்சிருந்தாருன்னா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருக்குது. இருந்தாலும் ஜட்ஜாச்சே. கெட்டிக்காரத்தனமாக பாலுமகேந்திரா பஞ்சாயத்தை கூட்டி பஞ்சாயத்தில் நாலஞ்சு பேர் கையெழுத்து வாங்கிட்டு கே கே சுடுகாட்டில் எரிச்சிட்டார். அந்த சமயம் முதலமைச்சர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர் தேசிய விருது பெற்ற பாலுமகேந்திராவுக்கு ஆதரவாக இருந்தார். அந்த போதை மருந்து கொடுக்கறதுக்காக தான் ஒரு டாக்டர் சில்க் சுமிதாவுக்கு நண்பரானார். சில்க் சுமிதாவும் அந்த டாக்டரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். அந்த டாக்டருக்கு ஒரு பையன். இதுதான் சில்க் ஸ்மிதா செஞ்ச தப்புங்க. டிவி டைரக்டரை காதலித்தார். இருவரும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள், உடலுறவு கொண்டார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த இயக்குனர் தூக்கில் தொங்கினார். ஏதோ சந்தோஷமாக இருந்தோமா, நான் காசு கொடுத்தேன்னா சில சலுகைகளை அனுபவிச்சியா, அதோடு இருந்துரு போயிரு அப்படின்னோடனே அந்த மன வெறுப்பில் தற்கொலை செய்து கொண்டார். எம்ஜிசி சுகுமார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஒரே அண்ணன், எம்ஜி சக்கரபாணியோட மகன். உருகி உருகி காதலித்தார்கள். அவர் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து தவறி கீழே விழுந்தார். மண்டை சிதறி இறந்தார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். வழக்கமான பதிவாக அல்லாமல் புதிதாக பல தகவல்களை நேயர்களுக்கு சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போதைய தகவல்கள் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் சினிமாவில் நடந்த முக்கிய நிகழ்வுகளையும் நேயர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வு. தற்கொலை செய்து கொண்ட சினிமா நடிகைகள். ஏன்பா சினிமா நடிகைகள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க? கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, மாடி வீட்டில் வசிக்கிறாங்க, ஏசி காரில் இருக்காங்க, touch up girl, makeup assistant, makeup woman, costumer என்று சுற்றி சூழ ஒரு ஏழு எட்டு பேர் வேலை செய்கிறதுக்கு இருக்காங்க. அதாவது ராஜாராணி காலம் இப்போ இல்லை. ஆனால் அப்படி இருக்குமே ஆனால் ஒரு ராணிக்கு எப்படி சேடிகள் உதவி செய்தார்களோ அந்த அளவுக்கு இன்றைக்கு சினிமாவில் சகல வசதிகளும் செய்து கொடுக்கிறார்கள். அதாவது இந்த பக்கம் திரும்பினா ஜூஸு, இந்த பக்கம் திரும்பினா கழுத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு, அப்புறம் இந்த பக்கம் திரும்பினா டச்சப் பண்ணுறதுக்கு கேளு, இப்படி சுற்றி தங்களுடைய வேலையாட்கள் இருந்து கிட்டத்தட்ட ஒரு நடிகையை கையை தூக்குறது கூட ஒரு பெண்ணு வேணும் அப்படிங்கிற நிலைமைக்கு சோம்பேறி ஆக்கி விடுகிறார்கள். சம்பளம் வேறு மானாவாரியாக கொடுக்குறாங்க. அதாவது என்னைக்கோ தான் நாமெல்லாம் வந்து புது ஆடை பார்க்குறோம். தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள், இந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் நாம் புது சட்டை போட்டிருக்கோம். ஆனால் நடிகர் நடிகைகளுக்கு அப்படி இல்லை. தினந்தோறும் அவங்களுக்கு தீபாவளி பொங்கல் தான். ஏன்னா ஒவ்வொரு காட்சிக்கும் வேறு வேறு காஸ்டியூம் ட்ரெஸ் போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை யார் அவங்க காசுல வாங்குறாங்க, ப்ரொடியூசர் காசில் வாங்குறாங்க, இவங்க சந்தோஷப்படுறாங்க. அதே போல் பப்ளிசிட்டி, தயாரிப்பாளர் படம் கொடுப்பார், ஆனால் அவர் பேர் எத்தனோண்டு வரும். ஆனால் நடிகைகளுடைய முகங்கள் பெரிது பெரிதாக வரும். அப்போது காசு போடுற தயாரிப்பாளருக்கு சின்னோண்டு பேர், நடிகர்களுக்கு பெரிய முகம். இதான் எல்லோருமே சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது. புகழும் பணமும் ஒரு சேர கிடைப்பது சினிமா நடிகர் நடிகைகளுக்கு மட்டும்தான். அப்புறம் ஏன் அவங்க வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், உணர்ச்சி வசப்படுபவர்கள் நடிகர் நடிகைகள். அதாவது அப்படி லேசாக அவங்க மனசை கீறினா போதும் அழுதுருவாங்க, இல்லாட்டி ஓ ராமான்னு கத்துவாங்க. கொஞ்சம் தண்ணி அடிக்கிறவங்க தண்ணி அடிச்சிடுவாங்க. அப்போது அவங்களுடைய மனசு ரொம்ப பலவீனமாக இருக்கும். அவங்க வந்து நிறைய பேர்ட்ட பழக முடியாது. இப்போ நம்மெல்லாம் வெளியில் நிறைய பேர்ட்ட பழகுறோம், நிறைய பேருடைய கருத்துக்களை நம்ம கேட்குறோம், ஆலோசனை நல்ல ஆலோசனைகளாக இருந்தால் வாங்கிக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்கள் யாரும் நடிகர் நடிகைகள் கிடையாது. அதனால் தற்கொலை எண்ணங்கிறது ஒரு பத்து நாளாக ஊற போகிறது இல்லை, ஒரு ரெண்டு வினாடிகளில் வர்றது தான். அந்த ரெண்டு வினாடிகளில் தற்கொலை எண்ணம் வரும், வேண்டாங்கிற எண்ணம் அதை முறியடிச்சிட்டு போயிடும். சில நேரங்களில் இந்த ரெண்டு நிமிடத்திலேயே தற்கொலை முடிவுக்கு வருவார்கள் நடிகர் நடிகைகள். அப்போ அவங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லாமல் போய்விடும். நடிகைகள் சிலர் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொன்னால், ரொம்ப மனமுருகி காதலிப்பாங்க. நீ உயிர், நான் உடல், ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் செத்து போயிடுவோம் அப்படின்னு ரொம்ப உருகி உருகி காதலிப்பார்கள். அந்த காதலனுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக ரெண்டு பேரும் உடல் உறவும் கொள்வாங்க. சனியனுங்க உடல் உறவு கொள்றீங்களே, ஒரு காண்டத்தை போட்டு கருப்பு கருத்தத்திலிருந்து தப்பிக்கலாம்ல, அது கிடையாது. சரி, நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோமே என்கிற தைரியத்தில் சில நடிகைகள் காண்டம் போடாமல் உடல் உறவு ஈடுபடுவார்கள். உடனே பிடிச்சிரும், கருத்தரிச்சிரும். ஆனால் கருத்தரித்த பிறகு தாயாக போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்தில் அந்த நடிகை எந்த சூழ்நிலையிலையும் கருவை கலைக்க மாட்டார். ஆனால் அதே சமயத்தில் காதலனாக இருக்கான பார்த்தீங்களா, அவன் காதலன் நடிகையாக இருக்கலாம், தொழிலதிபராக இருக்கலாம், வேறு தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம். இல்லைம்மா இப்போ வேண்டாம் கலைச்சிருன்னு சொன்னால் கலைக்க மாட்டாங்க. அது இப்படியாக வாக்குவாதத்துலையும் சண்டையிலையுமே ஒரு மூணு மாதம் போயிடும். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே கருவை கலைக்க முடியாதுன்னு டாக்டர் மருத்துவாங்க. அப்புறம் வேறு வழி என்ன?
தற்கொலை தான். இப்படியும் பல தற்கொலைகள் நடந்திருக்கிறது. காதல் தோல்வி காரணமாகவே பல நடிகைகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கான ஆதாரம் கிடைக்காது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது பத்திரிகையாரங்களுக்கும் தெரியும், பத்திரிகைகளை படிக்கிற வாசகர்களுக்கும் தெரியும், ஆனால் எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் அதுக்கான ஆதாரம் வேணும்ல. அப்போ எளிதாக தப்பு செய்தவர்கள் தப்பித்து விடுகிறார்கள். சிலவங்க புத்திசாலித்தனமாக இது போலீஸ் விசாரணைக்கு வந்துடும் சொல்லிவிட்டு டக்குன்னு எரிச்சிருவாங்க. அப்பவும் அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம இப்போ பார்ப்போம். நடிகை குட்டி பத்மினி. நீங்கள் இப்போ இருக்கிற குட்டி பத்மினியை நான் சொல்லலை. இப்போ இருக்கிற குட்டி பத்மினி டிவி தயாரிப்பாளர், மிகச்சிறந்த நடிகை. அது மட்டும் இல்லை, YouTube வச்சு நடத்துகிறார். அவர் அல்ல. இந்த பத்மினி யாருன்னா, கலைச்செல்வர் ஏ பி நாகராஜன் நடித்த எல்லா படங்களிலும் ஒரு முக்கிய இடத்துல பத்மினி நடிப்பாங்க. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் எல்லாருடனும் நடித்திருக்கிறார் குட்டி பத்மினி. நாட்டியத்தில் மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மினி. இவர் அழகில் மயங்கி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி குட்டி பத்மினியை வச்சிருந்தார். வச்சிருந்தாருன்னா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருக்குது. இருந்தாலும் ஜட்ஜாச்சே சரின்னு சொல்லிவிட்டு குட்டி பத்மினி இடம் கொடுத்துருச்சு. குட்டி பத்மினி எவ்வளவோ சொல்லியும், என்னை நீங்கள் வந்து லீகல் ஒய்ஃபாக வேண்டாம், ஆனால் ஒய்ஃபுன்னாவது சொல்லுங்க அப்படி என்று சொல்லியும், அறிவிட்டன பேசுகிற நீயே, லூசா நீயே, நான் ஜட்ஜி, நான் எப்படி உன்னை வந்து அப்படி சொல்ல முடியும்? ஏதோ சந்தோஷமாக இருந்தோமா, நான் காசு கொடுத்தேன்னா சில சலுகைகளை அனுபவிச்சியா, அதோடு இருந்துரு போயிரு அப்படின்னோடனே அந்த மன வெறுப்பில் தற்கொலை செய்து கொண்டார் குட்டி பத்மினி. அடுத்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் படாஃபட் ஜெயலட்சுமி. இவர் ரஜினிகாந்துடன் ஜோடியாக ஒரு படத்தில் நடித்தார். மிகச்சிறந்த நடிகை படாபட் ஜெயலட்சுமி. காதலிச்ச யார் தெரியுமா? எம்ஜிசி சுகுமார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஒரே அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோட மகன் எம்ஜிசி சுகுமார். எம்ஜி சுகுமார் சில படங்கள் நடித்தார், சரியாக போகலை. ஆனால் நடிகர் எம்ஜிசி சுகுமார் என்று தான் சொல்வார்கள். எம்ஜிசி சுகுமாரும் படாபட் ஜெயலட்சுமியும் உருகி உருகி காதலித்தார்கள். படாபட் ஜெயலட்சுமி தான் சினிமாவில் சம்பாதித்த பெரும்பகுதி பணத்தை எம்ஜி சுகுமாருடைய ஆடம்பர செலவுகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தார். ஆனால் எம்ஜிசி சுகுமார் வீட்டில் படாபட் ஜெயலட்சுமியை திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கவில்லை. இதை போய் எம்ஜி சுகுமார் சொன்னார் படாபட் ஜெயலட்சுமி கிட்ட, இந்த மாதிரி எங்கள் அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் செய்ய சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உடனடியாக தற்கொலை செய்து கொண்டார் படாபட் ஜெயலட்சுமி. ஆனால் இது பெரிய இடத்து விவகாரம், நமக்கு எதுக்கு அப்படின்னு யாரும் போலீஸில் புகார் கொடுக்கவில்லை. போலீஸில் புகார் கொடுத்தாங்கன்னு எடுப்பாங்க. அந்த மரணம் மர்ம மரணமாகவே முடிந்துவிட்டது படாபட் ஜெயலட்சுமி விஷயத்தில். நடன இயக்குனர் மலேசிய மகாலிங்கம். தமிழ் சினிமாவில் அந்த வெஸ்டர்ன் மேற்கத்திய கலாச்சார நடங்கிற நடனங்களை அறிமுகப்படுத்திய பெருமை சந்திரபாபுக்கு சேரும். ஆனால் அந்த நடனங்களை சினிமாவில் புகுத்தியவர் டான்ஸ் மாஸ்டர் மலேசிய மகாலிங்கம். அவர் ஏதோ ஒரு பெண்ணை காதலித்தார். அந்த காதலித்த பெண் பெரிய இடத்து பெண்ணு, கண்ணுங்காதுங்க வச்ச மாதிரி மலேசிய மகாலிங்கத்தை முடித்து விட்டார்கள் சதிகாரர்கள். இந்த மலேசிய மகாலிங்கத்தின் மரணமும் ஒரு மரண மரணமாகவே முடிந்துவிட்டது. யார் காதலி, எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் மலேசிய மகாலிங்கம் என்பதெல்லாம் இதுவரை புரியாத புதிராகவே இருக்கிறது. கவர்ச்சி நடிகை அனுராதா. பல படங்களில் கவர்ச்சி நடனங்கள் ஆடியவர் அனுராதா. இவருடைய கணவன் ஒரு நடன இயக்குனர். அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை. திடீரென்று அவர் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து தவறி கீழே விழுந்தார். மண்டை சிதறி இறந்தார் அனுராதாவின் கணவர். போலீஸ்காரங்க வந்தாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, வழக்கு விசாரணை நடந்தது. வழக்கு விசாரணை நடக்கிறது நடக்கிறது நடந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோதான். சிலுக்கு சுமிதா. தமிழ் சினிமா வரலாற்றில் கவர்ச்சி நடனங்கள் என்று ஒரு தலைப்பு இருந்தால் அதில் முதலில் இடம்பெறுபவர் சில்க் ஸ்மிதா. வண்டிச்சக்கரம் படத்தில் அறிமுகமான சில்க் ஸ்மிதா தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் என்று எல்லா மொழிகளிலும் கவர்ச்சி நடனம் ஆடியவர். சிலுக்கு சுமிதாவின் கவர்ச்சி நடத்து நடனத்துக்கு என்றே ரசிகர்கள் இருந்தார்கள். போஸ்டர் போய் பார்ப்பான், பார்த்த உடனே சில்க் சுமிதாத்தை முகரஞ்சு வச்சிங்க, ஏய் சில்க் சுமிதா டான்ஸ் இருக்கா வாடா போவோம் அப்படின்னு விழுந்தடித்து போனார்கள். ஏன் மற்றவங்களை சொல்லணும், நானே விமர்சனம் எழுதுகிற பொழுது சில்க் ஸ்மிதா நடித்திருந்தால் அந்த படத்துக்கு கண்டிப்பாக விமர்சனம் எழுதுவேன். அது மட்டும் இல்லை, சிலுக்கு சுமிதாவை அறிமுகப்படுத்திய பெருமையும் எனக்கு உண்டு. அது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கேட்டுக்கணும். அதை நான் வந்து அப்போ மாயா என்ற பத்திரிகையிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போ அந்த மத்தி பகுதியில் பெரிய படம் சென்டர் ஸ்பெட்டுன்னு சொல்லுவோம். அந்த படத்தில் சுஸ்மிதா விஜயலட்சுமி அப்படின்னு ஒரு படம் போட்டிருந்தோம். அந்த படத்தை பார்த்ததும் விண்ணாளன் என்கிற நடிகர் கதைவசனத்தார் வினு கிருஷ்ணமூர்த்தி, வினு சக்கரவர்த்தி நேராக ஆஃபீஸ் வந்தார். அண்ணே இந்த பொண்ணு யாருன்னாரு. என்ன விஷயம் என்ன? இல்லை, வண்டி சக்கரம்னு ஒரு படம் எடுக்கும், சிவகுமார் சார் தான் கதாநாயகன், நான் தான் வசனம் எழுதுகிறேன். அந்த படத்துக்கு ஒரு உபச்சாரி மாதிரி, ஆனால் உபச்சாரி இல்லை, அந்த கேரக்டர் ஒன்று இருக்குது, அது இந்த பொண்ணு நடிக்க வைக்க போகிறோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னாரு. மறுநாள் காலை வந்தார். நான் போய் அவரை அழைச்சிக்கிட்டு போய், இப்போது லிபர்ட்டின்னு அப்போ ஒரு தியேட்டர் இருந்துச்சு, இப்போ லிபர்ட்டி இல்லை. அதாவது கோடம்பாக்கம் மேம்பாலத்துக்கு இங்கேருந்து இறங்கினோம்னா இடது பக்கம் லிபர்ட்டி. அந்த லிபர்ட்டி தியேட்டருக்கு மூணாவது மாடியில் இருந்துச்சு சுஸ்மிதா என்கிற விஜயலட்சுமி. நான் போய் நின்னேன். சார் நீங்கள் தானே சார் உங்கள் கேமராமேன் தானே வந்து படம் எடுத்துகிட்டு போனார்? ஆமாம். ஃபோட்டோ ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், பத்திரிகை வாங்கி படித்தேன் சார் அப்படின்னு சொல்லிச்சு சில்க் ஸ்மிதா. அப்போ நான் வெண்ணாளில் அறிமுகப்படுத்துகிறேன். அறிமுகப்படுத்தினோன்னே எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நீ இப்போ உன் பாடு, சரி அந்த பொண்ணு பாடுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து ஃபோன் பண்ணுறாரு, அந்த பொண்ணையே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இருபதாயிரம் ரூபா சம்பளம் அப்படின்னு சொன்னார் வினு சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் சில்க் சுமிதாவும் ஒரு ஆளை விட்டு என்கிட்ட சொல்லிச்சு, இந்த மாதிரி சாருக்கு thanks சொல்ல சொல்லுங்கள், முடிஞ்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் மறுபடியும் வர சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால் சில்க் ஸ்மிதா எனக்கு என் பேரில் ஒரு நல்ல அன்பு இருந்தது. சில்க் சுமிதாவுடைய சிபாரிசின் காரணமாகவே பல படங்களில் நான் நடித்தேன். சில்க் சுமிதாவுக்கு காதலனாகவும் கணவனாகவும் பல படங்கள் நடிச்சிருக்கேன். அப்பேற்பட்ட சில்க் ஸ்மிதா தற்கொலை செய்து கொண்டார். ஏன்னா இந்த சினிமாவில் வந்து நடிகர் நடிகைகள் நடித்தோமா போனோமான்னு இருக்கணும். தயாரிப்புன்னு ஆரம்பிச்சுட்டாங்க வச்சுங்க, நிச்சயமாக சம்பாதிச்ச பணம் பூரா போயிடும். யார்? சில்க் ஸ்மிதா மூணு படம் எடுத்து மூணு படம் மொக்க. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் சில்க் சுமிதாவுக்கு போதை கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டது. அந்த போதை மருந்து கொடுக்கறதுக்காக தான் ஒரு டாக்டர் சில்க் சுமிதாவுக்கு நண்பரானார். சில்க் சுமிதாவும் அந்த டாக்டரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். சில்க் ஸ்மிதா அந்த டாக்டருக்கு ஒரு பையன், இருபத்தி மூணு வயசு பையன். அந்த பையனுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. அந்த சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசையினால் அந்த பையனை தன்னுடைய படப்பிடிப்புக்கெல்லாம் கூப்பிட்டு போய் தயாரிப்பாளர்கிட்டையும் இயக்குனருடைய அறிமுகப்படுத்தி வச்சார். இதுதான் சில்க் ஸ்மிதா செஞ்ச தப்புங்க. அந்த பரதேசி டாக்டர் சில்க் ஸ்மிதா மேலே சந்தேகப்பட்டுட்டான். அதுதான் சில்க் சுமிதாவுடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்தது. போலீஸ்காரர் விசாரணை நடத்தினாங்க, போனாங்க. அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. அந்த மரணம் மர்ம மரணமாகவே இன்று வரைக்கும் நீடிக்கிறது. டிவி நடிகை கோட்டூர்புரம் சோபனா, அருமையான நடிகைங்க. நான் பல டிவி சீரியலில் சோபனாவோட நடிச்சிருக்கேன். ஆள் கொஞ்சம் மாங்காய் கலர் தான், அதாவது புது நிறம் கருப்பு. அருமையான நடிகை. வடிவேலு கூட நடித்து வடிவேலுவே பிரமிச்சு போயிட்டாரு சோபனாவோட நடிப்பை பார்த்து. அப்பேற்பட்ட சோபனா திடீரென்று தற்கொலை செய்து கொண்டார். காரணம் என்னென்னா, அந்த தனியார் தொலைக்காட்சியிலே வேலை செய்த தனியார் தொலைக்காட்சியினுடைய ப்ரோக்ராம் மேனேஜர் சோபனாவை விரும்பினார். ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினாங்க. ஆனால் சோபனாவை அந்த ப்ரொடியூசர் கம் மேனேஜர் கல்யாணம் பண்ண மாட்டேன்ட்டார். தூக்கில் தொங்கிடுச்சு சோபனா. அந்த விஷயமும் பெரிய இடத்து விவகாரம், டிவி பெரிய டிவிங்கிறனால அப்படியே கண்டு காணாமல் விட்டாங்க. நடிகை மோனல், இந்த மோனல் யாருன்னா நடிகை சிம்ரனுடைய உடன் பிறந்த தங்கை. இவரும் ரெண்டு மூணு படத்தில் நடித்தார். இவரும் ஒரு நடிகருடைய காதலி தான். ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தாங்க. காதல் தோல்வி, மோனல் தற்கொலை செய்து கொண்டார். திவ்ய பாரதி, நிலா பெண்ணே என்று ஒரு படம். அந்த படத்தை எழுதி இயக்கியவர் தமிழழகன். இவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பனுடைய மகன். சத்யா மூவிஸில் தயாரிக்கப்பட்ட படம் நிலா பெண்ணே. திவ்ய பாரதி ஒரு பத்து நாள் ஷூட்டிங்கில் அட்டன் பண்ணாங்க. திவ்ய பாரதி ஹிந்தியில் பல படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகு, கொள்ளை அழகு. திடீர்னு தற்கொலை பண்ணிட்டாங்க. திவ்ய பாரதிக்கு டூப்பாக நடிக்க வந்தவர் தான் ரம்யா. பிரத்யுக்ஷா, இவர் சில படங்களில் கதாநாயகி நடித்தார். அதில் ஒரு படத்தில் சத்யராஜ் ஜோடி. பிரத்யுக்ஷாவும் காதல் தோல்வி காரணமாக விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் அந்த சமயத்தில் யாரும் இதை பற்றி புகார் கொடுக்காத காரணமாக போலீசார் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. மயூரி, இவர் டிவி ஆர்டிஸ்ட்டு, கண்ணழகி என்றே பெயர். நாலஞ்சு டிவி சீரியலில் நடித்தாங்க மயூரி. மயூரியும் காதல் தோல்வி காரணமாக தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் தூக்கில் தொங்கிவிட்டார். மயூரியுடைய காதல் பற்றி யாருமே பிரேரிக்கவில்லை, யாரும் போலீஸில் சொல்லலை. மயூரியுடைய தற்கொலை புதிராகவே முடிந்துவிட்டது. விஜி கோழி கூவுது படத்தில் கதாநாயகி நடித்தார். பல படங்களில் கதாநாயகி நடித்தவர் விஜி. இவர் ஒரு டிவி டைரக்டரை காதலித்தார். இருவரும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள், உடலுறவு கொண்டார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த இயக்குனர் விஜயை திருமணம் செய்வதற்கு மறுத்துவிட்டார். விஜய் தூக்கில் தொங்கினார். நடிகை சோபா, இந்திய அரசின் சிறந்த நடிகைக்குரிய ஊர்வசி பட்டத்தை பெற்றவர் சோபா. இயக்குனர் பாலுமகேந்திரா அறிமுகப்படுத்திய கையோடு மகள் வயதை ஒத்த சோபாவை திடீர் திருமணம் செய்து கொண்டார். திடீர் திருமணம் செய்து கொண்ட அன்றே தூக்கில் தொங்கினார் சோபா. ஆனால் கெட்டிக்காரத்தனமாக பாலுமகேந்திரா பஞ்சாயத்தை கூட்டி பஞ்சாயத்தில் நாலஞ்சு பேர் கையெழுத்து வாங்கிட்டு கே கே சுடுகாட்டில் எரிச்சிட்டார். அந்த சமயம் முதலமைச்சர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர் தேசிய விருது பெற்ற பாலுமகேந்திராவுக்கு ஆதரவாக இருந்தார். இதன் காரணமாக சோபாவுடைய மர்ம மரணம் அப்படியே நீர்த்து போய்விட்டது. மௌனிகா என்ற டிவி நடிகையும் மர்மமான முறையிலே தற்கொலை செய்து கொண்டார். அச்சச்சோ சித்ரா மிகச்சிறந்த நடிகை. அச்சச்சோ சித்ராவும் திடீரென்று ராயப்பேட்டையில் உள்ள வீட்டில் மர்மமான முறையில் மரணமடைந்தார். இப்போ நான் சொன்ன தகவல்கள் கொஞ்சம், இன்னும் நிறைய இருக்குது. இன்னொரு சமயத்தில் இன்னொரு பகுதியில் அதை தொடர்ந்து பார்ப்போம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.